ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சுபாஷ். நித்தம் ஒரு சிந்தனையில இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, மாற்றம் ஒன்றே மாறாதது. நான் இதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். கொஞ்சம் நல்லா பிரீஃபாக கொஞ்சம் சில விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதனால ப்ளீஸ் தயவு செய்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா என்னோட நிறைய வீடியோஸ் நிறைய பேர் பாதி பார்த்துட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. கொஞ்சம் அதை ஃபுல்லாக பாருங்க. மாற்றம் ஒன்றே மாறாது அப்படிங்கிற வரிகள் வந்து இன்னைக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பழக்கப்பட்ட வரிகளாக போயிடுச்சு. ரொம்பவே இது கேட்டு கேட்டு புளிச்சு போன வரிகள்னு கூட சொல்லலாம். மாற்றங்கிறது எப்படி வரணும்னு கேட்டீங்கன்னா, நம்மள்ட்ட இருந்து வரணும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மள்ட்ட இருந்து எத்தகைய மாற்றங்கள் வருதுன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக நான் சொல்லுவேன், எதிர்மறை மாற்றங்கள் மட்டுமே இன்னைக்கு தொடர்ந்து பரவிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நம்ம நல்லா இருந்தா போதும், நம்ம குடும்பம் நல்லா இருந்தா போதும், நம்ம ஊர் எப்படி இருந்தா என்ன, நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருந்தா என்ன அப்படின்னு தான் இன்னைக்கு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. எதனால அப்படி சொல்றேன்னா, நம்மளுடைய வீட்டை நம்ம சுத்தம் பண்ணி அதாவது கூட்டுவோம், நம்மளோட குப்பைகள்லாம் கொண்டு போய் தெருவில் கொட்டுவோம். ஆனா அந்த தெருவில் தான் நம்ம வீடு இருக்குங்கிறத நம்ம மறந்துடுறோம். அப்படிங்கிறப்ப தெரு எப்படி கிடந்தா என்ன, நம்ம அந்த தெருவை தான் கடந்து போவோம். அந்த தெருவுல இருந்து வரக்கூடிய துர்நாற்றங்களாகட்டும், கொசுகளாகட்டும், இந்த மாதிரி மழை பெஞ்சா அந்த கழிவு நீர் நம்ம வீடு பக்கத்துல தான் அப்படியே போகும். அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. நம்ம வீடு சுத்தமா இருக்கா அப்படின்னு தான் நம்ம யோசிக்கிறோம். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளை எப்படி நம்ம நேசிப்போம், நம்ம ஃபேமிலி எப்படி நம்ம கேர் பண்ணிக்கோமோ அதே மாதிரி மற்றவங்களையும் கேர் பண்ண கத்துக்கோங்க. அதாவது மரங்களாகட்டும், செடி கொடிகளாகட்டும், தாவரங்களாகட்டும், மீன் வகைகளாகட்டும், இந்த மாதிரி எண்ணற்ற உயிர்களாகட்டும். சுருக்கமா சொல்லணும்னா இந்த பூமியை நம்ம நேசிக்கணுங்க. நம்ம பூமியில தான் நம்ம வாழ்றோம். பூமி இருந்தா மட்டும் தான் நம்மளால உயிர் வாழ முடியும். அதனால நீங்க யோசிக்கணும், நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதும். நம்ம என்னைக்கு சுயநலமா யோசிக்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே மனித இனமானது, மனித இனம்னு சொல்லல, இந்த உலகமே ஒரு மிகப்பெரிய அழிவு நோக்கி சார்ந்து போயிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்லலாம். ஏன்னா நம்ம இப்போ ரீசெண்டாக கூட நம்ம நியூஸ் பார்த்துருப்போம், எத்தனையோ ஆண்டுகள் வந்து அமைதியா இருந்த எரிமலை வந்து இன்னைக்கு வெடிக்குதுன்னு. ஒவ்வொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா இது பூகம்பம் வருது, அழிவு வருது, சுனாமி, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா நீங்களும் நானும் தான். என்னை சேர்த்து நான் சொல்றேன். குளோபல் வார்மிங் அப்படிங்கிறது மனிதர்களாக மட்டும்தான் ஏற்படுத்த முடியும்னு நான் சொல்ல வரேன். நம்மளால மற்ற உயிரினங்களுக்கு தான் தீங்கு விளைவிக்குது. இந்த பூமியில எத்தனையோ ஜீவராசிகள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா நம்ம மனிதர்கள்ட்ட இருந்து மட்டும்தான் அளவுக்கு அதிகமான தீங்கு வந்து மற்ற ஜீவராசிகளுக்கு போய் சேருதுன்னு நான் சொல்ல வரேன். அதனால நீங்க இந்த வீடியோல நான் எல்லாத்தையுமே சொல்லிட முடியாது. ஏன்னா என்னை மாதிரி நான் எத்தனையோ பேர் வீடியோ போட்டு பேசியிருப்பாங்க, எத்தனையோ தலைவர் சொல்லிட்டு போயிருக்காங்க, அப்துல் கலாம் ஐயாங்கிற மாதிரி இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். ஆனா அவங்களாம் எதுக்காண்டி இப்படி சொல்லிட்டு போனாங்கிறது யாருமே நம்ம சிந்திக்கல. அதெல்லாம் ஒரு செய்தி மாதிரி அப்படியே நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு தள்ளி விட்டுட்டு, இப்போ என் வீடியோ கூட எத்தனை பேர் உங்களுக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல, அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவீங்க. என்னன்னா நம்ம இன்னைக்கு சந்தோஷமா இருந்தா போதும், நாளைக்கு எப்படி போனா என்ன. ஆனா நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் எப்படி வாழப்போகுது அப்படிங்கிறது நம்ம இன்னைக்கு தீர்மானிக்கணும். அந்த கட்டத்துல நம்ம நிற்கிறோம். ஏன்னா இன்னைக்கு சுயநலமா போயிட்டு இருக்கிறோம். சுயநலங்கிறது மனித இனம் மட்டும் இல்லாமல் உலகத்தினுடைய அழிவுக்கே போயிடும். நம்ம வந்து சம்பாதிக்கிறோம், ஆனால் எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு சேர்த்து வைக்கிறோம், இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய கேள்விக்குரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. அதனால மாற்றங்கிறது நம்மள்ட்ட இருந்து வரணும். அது எத்தகைய மாற்றங்களாக இருக்கணுங்கிறத நீங்க தீர்மானிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். இந்த வீடியோ இது வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாம முழுசா பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவுசெய்து உங்களுடைய வீட்டில இருந்து ஒரு மாற்றத்தை நீங்கள் உண்டு பண்ணுங்க. நிச்சயமா நாளை தலைமுறை நல்ல ஒரு உலகத்தை சந்திக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. நன்றி, வணக்கம்.